அருகு நோனி சிறிய துளி பெரியதொரு ஆரமாகியோர் பால ரூபமாய் அருகு சிறிய துளி பெரியதொரு ஆரமாகியோர் பால ரூபமாய் அருமதலை குதலை மொழி தனி நுருகி அவருடைய அருமதலை குதலை மொழி தனி நுருகி அவருடைய ஆயி மாயமோகமாய் அருமையினில் அருமையிட முழு முழன உடல் வளர அருமையினில் அருமையிட முழு முழன உடல் வளர ஆளு வாழுமேடமாய் பால ரூபமாய் அவர் ஒரு பெரியோராய் அவர் ஒரு பெரியோராய் அழகு பெரு நடையடைய கிருதுபடுமொழி பழகி ஆதியாயவோர் பேரி மாறுமாய் அழகு பெருநடையடைய படு மொழி பழகி ஆதியாயவோர் ஏறி மாறுமாய் விழுசுவரை அறிவயர்கள் படுகொழியை நிலைமையன் விழுசுவரை அறிவயர்கள் படுகொழியை நிலைமையன் வீடு வாசலாய் மாட கூடமாய் வீடு வாசலாய் மாட கூடமாய் அணுவளவு தவிடு மிக விட மனமிருகி ஆசையாளராய் ஊசி வாசியாய் தவிடுமில விட மனமெருகி ஆசையாளராய் பூசி வாசியாய் அவிஞரு சுடர் போலே அவிஞரு சுடர் போலே வெறுமிடியம் ஒரு தபசி அமுது படையனு அளவில் மேலை வீடுகேன் கீழே வீடுகள் வெறுமிடியம் ஒரு தபசி அமுது படையனு அளவில் மேலை வீடுகை வீடுக சிடு திடன நுழைவதன் முன்னேறி முழுகி அவர்களோடு சிடு திடன நுழைவதன் முற்றியது முழுகி அவர்களோடு சீரி ஞாளி போல் ஏறி வீழ்வதாய் சீரி ஞாளி போல் ஏறி வேள்வதாய் விறகினொடு வருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வேணியா சொலே மேலதாயிட விறகினொடுவறு பொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வேணியா சொலே மேலராயிடதனை நினையாதே விருதனை நினையாதே மினுகும் கெனு உடல மர முருகினெகிழ் உறவும் வீண சேவையே ஊரு பாவியாய் மினுகினுகெனும் முடல மர முருகினெகழ் உறவும் வீண சேவையே ஊறு பாவியாய் மறுமையுழஜனும் அவரை விடும் விடலை அட நில்வர் மறுமையுளஜெனும் அவரை விழு அதனில்வர் மறுமையுளதெனும் அவர் விடுவிழலை அதனில் வரும் பார்கள் போகுவார் காணுமோயன வார்கள் போகுவார் காணுமோயன விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுபடன விடுதுறவு பெரியவரை மறையவரை விழுவடன மேலவே சோலாய் ஆழிவாயராய் மேலவே சோலாய் ஆழிவாயராய் மிடையுற வருநாளில் பருமைகளும் உடுகி வர உரு பொருளும் நழுவ சில வாத மூது கா சோகை நோய் பருமைகளும் உடுகி வர உரு பொருளும் நழுவ சில வாதமூது கா மாலை சோகை நோய் பெரு வயிறு வயிறு வலி படுபண்பதய இரு விடிகள் பெரு வயிறு வயிறு வலி படுபன் வர இரு விடிகள் ஏழை சாரிட ஈழை மேலிட ஏழை சாரிடா ஈழை மேலிட உமிடுமது கொழகுழன ஒழுகி விழ வழவழன உமிழுமது கொழகுழன ஒழுகி விழ வாடியூனலாம் நாடி பேதமாய் வாடியூனலாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேற மனையவள் மனம் வேற மருதமனை உருமவர்கள் நணுகு நணுகனு அளவில் மாதச்சீயன பாதச்சீயன அருவமனை உடும் அவர்கள் நனுகு நனுதெனு அளவில்ன பாலஜீயன தனகுதனில் இரத முழு குதிரை வர நெடிய சுடுகாடுவாவென வீடு போவென தனகுதனில் இரத முழு குதிரை வர நெடிய சுடுகாடுவாவென பலதழிய விறகழிய உரை சுழறி விழி சொருகி வாயு மேலிட ஆவி போகும் நாள் பலதழிய விறகழிய உரை குழறி விழி சொருகி வாயு மேலிட ஆவி போகும் நாள் மனிதர்கள் பல பேச மனிதர்கள் பல பேச சிறுதிய தொடருதிய உறவின் உரை கதறி ஏழை மாதராள் மோதி மேல் விழா டரு என உறவி முறை கதறி அழ ஏழை மாதராள் மோதி மேல் விழா எனதுடைமையன அடிமை என மறிவுசிறிது மர எனதுடைமையனதடி மறிசிறிதுமர நீ மொலேலனா வாயையாவனா நீ மொலேலனா வாயையாவனா இழுகுபறை சிறுபறைகள் சிமிலையுடு தமிழலையே சமே பெயர்கள் சூழ்வதால் சிறுபறைகள் தமிழரையே பெண்கள் சூழ்வதாய் எரிதனில் இடும் வாழ்வே எரிதனில் இடும் வாழ்வே பிணையடிகள் பரவும் உனதடி அவர்கள் பெற பதவும் பேசினார்களோ பாசனாசனே பிணையடிகள் பரவும் உனதடி அவர்கள் பெற பதவும் பேசினார்களோ பாசநாசனே இருவினை உமலமுமர இரவியொடு பிறவியர இருவினை உமலமுமர இரவியொடுபிறவியர போகமாய் நீயும் நானுமாய் போகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமதுகதனை அருள் இடைமருதல் இருகும் வகை பரமதுகதனை அருள் இடைமருதல் ஏகநாயகா யோகநாயக ஏகநாயக Pero más...